அடுத்தடுத்து திமுகவின் ஐந்து முக்கிய புள்ளிகள் நீக்கம், அதிர்ச்சியில் ஒட்டுமொத்த திமுகவினர். அதாவது கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் திமுக தலைமையை நெருக்கடிக்கு உள்ளாக்கும் வகையில் ஐந்து நீதிமன்ற உத்தரவுகள் வந்துள்ளது. அந்த வகையில் தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு மட்டுமே இருக்கும் நிலையில் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் வழக்கு, ponmudi யின் சர்ச்சை பேச்சு வழக்கு, அமலாக்கத்துறை சோதனை வழக்கு, duraimurugan சொத்து குவிப்பு வழக்கு, எம்ஆர்கே பன்னீர்செல்வத்தின் சொத்து குவிப்பு வழக்கு ஆகிய தீர்ப்புகள் அடுத்தடுத்து திமுக தலைமைக்கு கடும் நெருக்கடியை உருவாக்கியுள்ளது. அதேபோல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள தயாராகி வரும் திமுகவிற்கு அடுத்தடுத்து சிக்கல் உருவாகி வருகிறது. ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் பொறுப்பு அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டிருக்கும் நிலையில் பலர் ஏதாவது ஒரு பிரச்சனையில் சிக்கி வருவது திமுக தலைமைக்கு நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த வகையில் கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் நீதிமன்ற தீர்ப்புகள் திமுக தலைமையிலான அரசுக்கு கடும் நெருக்கடியை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக மூத்த அமைச்சர்களாக கருதப்படும் Duraimurugan, Ponmudi, M R K Panneerselvam, Senthil Balaji ஆகியோர் தற்போது நீதிமன்ற தீர்ப்பால் பதட்டத்தில் இருக்கின்றனர். அதாவது அதிமுக எனும் கட்சியில் பயணித்து திமுகவில் ஐக்கியமானவர்தான் செந்தில் பாலாஜி. கட்சியில் சேர்ந்தவுடனே கரூர் மாவட்ட பொறுப்பாளர் பதவி, தொடர்ந்து மாவட்ட செயலாளர் பதவியும், தேர்தலில் வென்றவுடன் அமைச்சர் பதவியும் வழங்கப்பட்டது. குறிப்பாக மின்சாரம், மதுவிலக்கு ஆகிய முக்கிய துறைகள் அவருக்கும் ஒதுக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் அதிமுக ஆட்சி காலத்தில் போக்குவரத்து பணிக்காக லஞ்சம் பெற்றதாக அவரை அமலாக்கத்துறை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜூன் மாதம் கைது செய்தது. தொடர்ந்து சிறையில் அடைக்கப்பட்ட அவர் இலாக்கா இல்லாத அமைச்சராக பதவியில் நீடித்தார். தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் அவர் பதவி விலகிய நிலையில் செப்டம்பர் மாதம் நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியது. ஜாமீன் கிடைத்த மூன்றாவது நாள் மீண்டும் அமைச்சர் பதவியை ஏற்றார் செந்தில் பாலாஜி. மீண்டும் அதேபோல் அமைச்சர் பதவியில் இருப்பதால் வழக்கில் விசாரணைக்கு இடையூறு ஏற்படும் என உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் நேற்று முன்தினம் அமைச்சர் பதவி வேண்டுமா அல்லது ஜாமீன் வேண்டுமா என அதிரடியாக கேட்டதோடு வரும் திங்கட்கிழமை இது குறித்து தெரிவிக்க வேண்டும் என கண்டிப்பாக தெரிவித்திருக்கிறது. இதனால் செந்தில் பாலாஜி தனது அமைச்சர் பதவியை இழக்க நேரிடும் என கூறப்படுகிறது. அடுத்தபடியாக திமுக அமைச்சரவையில் மூத்த அமைச்சராகவும் திமுக பொதுச் செயலாளராகவும் இருக்கும் துரைமுருகனுக்கும் சிக்கல் வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று திமுக ஆட்சியில் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தது. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அந்த வழக்கிலிருந்து வேலூர் நீதிமன்றம் அவரை விடுவித்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு அதிமுக ஆட்சி அமைந்த நிலையில் உயர்நீதிமன்றத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை மறு ஆய்வு மனு தாக்கல் செய்தது. மேலும் பன்னெண்டு ஆண்டுகளாக வழக்கு நிலுவையில் இருந்த நிலையில் தற்போது அந்த உத்தரவை ரத்து செய்த நீதிமன்றம் விசாரணையை தொடங்கி ஆறு மாதங்களுக்குள் முடிக்க வேண்டும் என உத்தரவிட்டிருந்தது. நேற்று ரெண்டாயிரத்தி ஏழிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தில் ஒன்று புள்ளி நாற்பது கோடி அதிகமாக சொத்து சேர்த்ததாக தொடரப்பட்ட வழக்கிலும் அவர்கள் விடுதலையை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் மூன்றாவதான முக்கிய புள்ளி ponmudi. பெண்கள் குறித்தும் சைவம் வைணவம் குறித்தும் அவதூறாக பேசிய சர்ச்சையில் சிக்கினார் ponmudi. கனிமொழி உள்ளிட்டோர் கண்டனம் தெரிவிக்க திமுக துணை பொதுச் செயலாளர் பதவியும் பறிக்கப்பட்டது. தொடர்ந்து மன்னிப்பும் கேட்டார். இந்த நிலையில் ஏப்ரல் பதினேழாம் தேதி ponmudi மீதான வழக்கு விசாரணையின் போது அவருடைய சர்ச்சை பேச்சு குறித்து வழக்கு பதிவு செய்யாதது ஏன் என நீதிபதி கேள்வி எழுப்பினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இருபத்தி இரண்டாம் தேதி வழக்கு விசாரணை நடைபெற்ற நிலையில் ponmudi தரப்பு அந்த வழக்கை முடித்து வைக்க வேண்டும் என வாதிட்டது. ஆனால் பொன்முடியின் பேச்சு வெறுப்பு வரம்பில் இருக்கிறது. கட்சி நடவடிக்கை எடுத்திருக்கும் நிலையில் காவல்துறை ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என கேட்டதோடு இந்த வழக்கை தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுக்க வேண்டும் என உத்தரவிட்டார். இது அவருக்கு நெருக்கடியை ஏற்படுத்தி உள்ளது. அது மட்டுமில்லாமல் மூன்று முக்கிய அமைச்சர்கள் சிக்கலில் மாட்டியிருக்கும் நிலையில் அடுத்ததாக திமுகவிற்கும் ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. எம் ஆர் கே பன்னீர்செல்வத்தை சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து விடுவித்ததை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வரை அமைச்சராக பதவி வகித்த எம் ஆர் கே பன்னீர்செல்வம் வருமானத்திற்கு அதிகமாக மூன்று கோடி ரூபாய் சொத்து சேர்த்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தது. இதில் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் உட்பட மூன்று பேர் கடலூர் நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டனர். இதனை எதிர்த்து லஞ்ச ஒழிப்புத்துறை மறு ஆய்வு மனு தாக்கல் செய்த நிலையில் நேற்று தீர்ப்பளித்த நீதிபதி வேல்முருகன் அமைச்சர் பன்னீர்செல்வம் மற்றும் அவருடைய குடும்பத்தினரை விடுவித்து ரத்து செய்து உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்து ஆறு மாதங்களில் விசாரணையை முடிக்க வேண்டுமென கடலூர் சிறப்பு நீதிமன்றத்தில் உத்தரவிட்டுள்ளார். இப்படி கடந்த ஒரே வாரத்தில் அடுத்தடுத்த நீதிமன்ற உத்தரவுகளால் அமைச்சர்களுக்கும் திமுக தலைமைக்கும் கடுமையான நெருக்கடி உருவாகியுள்ளது. மேலும் இந்த நிலையில்தான் சட்ட வல்லுநர்களுடன் ஆலோசனை நடத்திய பிறகு இவர்களை பதவியிலிருந்து நீக்கலாமா அல்லது மேல்முறையீடு செய்து இந்த வழக்கிலிருந்து இவர்களை காப்பாற்றலாமா என்ற முயற்சியில் முதலமைச்சர் Stalin அவர்கள் களமிறங்கி உள்ளதாக தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது.